பொதுக்காலம் 14வது ஞாயிற்றுக்கிழமை. நற்செய்தி அறிவிப்பது என்பது நம்மேல் சுமத்தப்பட்ட கடமை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக இந்த ஞாயிறு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்பு, இதை தவற விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், கடவுள் நாளைக்கு நம்மகிட்ட கணக்கு கேட்பார். என்ன கணக்கு கேட்பார்னா, நான் உனக்கு ஞானஸ்தானம் கொடுத்தேன், நீ என்னில் திருமுழுக்கு பெற்றாய், திருமுழுக்கு பெற்ற உனக்கு ஒரு கடமை உண்டே, அந்த கடமையை செஞ்சியா அப்படின்னு கேட்பார். இதை சொல்லும் போதே ஒரு திடீர்னு ஒரு ஓமையோடு கூடிய செய்தி ஒன்று ஞாபகம் வந்துச்சு. அதாவது கடவுள் நமக்கு வாய்ப்பு கொடுப்பார், அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தணும். இல்லைன்னு வச்சிங்களேன், நாம் ஒன்றும் இல்லாமல் தான் போவோம், அந்த வாய்ப்பு வீணாமல் போயிட்டுதுன்னு அர்த்தம். அதுக்கு என்ன உதாரணம் கொடுத்தாங்க தெரியுமா? இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப லேட்டஸ்ட் ஃபேஷன் என்ன தெரியுமா? அதனாலேயே நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அவ்வளோ வியாதி வந்துடுது. காலையில் தூங்கி எழுஞ்ச உடனே டீயை போட சொல்ல வேண்டியது, அதுவும் டீ காப்பி கொடுக்கணும், அதுவும் தட தடன்னு கொடுக்கணும். அது செரிக்கிறதுக்கு 6 மணி நேரம் ஆகும். அதை தெரிஞ்சுக்கிறது இல்லை, அது வேறு விஷயம். தட தடன்னு கொடுக்கணும். அடுத்தது பிஸ்கட் கொடுக்கணும். ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை மொத்தமாக ஒருத்தர் தான் காலி பண்ணுறது. அந்த பழக்கம் இன்றைக்கி நிறைய வந்துச்சு. முன்னாடிலாம் அது இல்லை. காலையில் எழுஞ்சோடனே நீரார் தண்ணி குடித்தாங்க, உடம்புலாம் தெம்பாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தா டீ பிஸ்கட்டு, அது என்ன பண்ணுவாங்களாம், அந்த பிஸ்கட் எடுத்து அந்த டீ காப்பியில் தொட்டு நனைச்சி சாப்பிடுவாங்க. அப்படி நனைச்சி எடுத்துகிட்டு உடனே எடுத்து பண்ணோம். அதுதான் அந்த அவ்வளோ நேரம் தான் அதுக்கு. இல்லைன்னு வச்சிங்களேன், அந்த பிஸ்கட்டு டீக்குள்ளே விழுந்துடும், டீயோடு சேர்ந்து தான் குடிக்கணும். இதை தான் ஒருத்தர் சொன்னார், வாய்ப்பு என்பது இந்த டீயில் பிஸ்கட் நினைக்கிற மாதிரி, உனக்கு கிடைச்ச வாய்ப்பை நீ பட்டுன்னு பயன்படுத்து, இல்லைன்னா பிஸ்கட் உனக்கு இல்லை டீக்கு அப்படிம்பாங்க. அது மாதிரி கடவுள் உனக்கு வாய்ப்பு கொடுத்தார், அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தினியான்னு கேட்டால் நமக்கு பதில் சொல்லணும்ல. அது என்ன தெரியுமா? இதுதான் நற்செய்தியை அறிவிப்பது உன்னுடைய கடமை. அதுதான் புனித சின்னப்பர் சொன்னார். அன்புக்குரியவர்களே, இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு 72 பேரை ரெண்டு ரெண்டு பேரை அனுப்பி வைக்கிறார். அதுக்கு முன்னாடி 9வது அதிகாரத்தில் 1-6 முடிய உள்ள வசனங்கள் வாசிக்கிறப்ப 12 பேரை ரெண்டு ரெண்டு பேரை அனுப்புவார். அவங்கள ரெண்டு ரெண்டு பேரா. அடுத்தது 72 பேரை ரெண்டு ரெண்டு பேரை அனுப்பி வைப்பார். அது அனுப்புறதுக்கு முன்னாடி அவர் சொல்லுவார் பாருங்க, எதுக்கு அனுப்புறாருன்னு. எதுக்கு அனுப்புறார் தெரியுமா? தாம் போகவிருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்பாக அவர்களை அனுப்புகிறார்.
இதுதான் நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்த உலகத்தில் நாம் அழைக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர்கள்னா எதுக்கு தெரியுமா? இயேசு நமக்கு முன்பு, அவருக்கு முன்பு நம்மை அனுப்பி வைக்கிறார்னு அர்த்தம். அவர் ரெண்டாம் வருகைக்கு முன்னாடி நம்மளை இங்கே அனுப்பியிருக்காரு. நாம் என்ன பதில் சொல்லணும்ல, அதற்காக அனுப்பப்பட்டவர்கள். அதனால் நம்ம இருவர் இருவராக அனுப்பி வைக்கிறார். ஏன் ரெண்டு பேரை அனுப்புனாரு அப்படிங்கிறதுக்கும் இணைச்சட்ட புத்தகம் 19:15 நம்ம அதை வாசிக்கலாம். காரணம் என்னன்னா, இருவர் இருவராக என்பது ரெண்டு, ஒரு விஷயம் முடிவாகுதுன்னா ரெண்டு பேர் கொண்ட சாட்சியத்தினால முடிவாகும்னு சொல்வார். அதனால் இருவர் இருவராக அனுப்பி வைக்கிறார். தொடக்க காலத்தில் திரு அவையில் கூட நற்செய்தி அறிவித்தவர்கள்லாம் அப்படி ரெண்டு ரெண்டு பேராக தான் போயிருக்காங்க. விவிலியத்தில் திருத்தூதர் பணியில் நிறைய இடங்களில் இதை நாம் பார்க்கலாம். பேதுரும் யோவானும் போவாங்க, பவுலும் பர்னபாவும் போவாங்க, பவுலும் சீலாவும் போவாங்க, பர்னபாவும் மார்க்கும் போவாங்க. இப்படி அவர்களே இருவர் இருவராகத்தான் தொடக்க காலத்திலலாம் நற்செய்தி அறிவிக்க போனாங்க. அன்புக்குரியவர்களே, நாம் இருவர் இருவராக போனோமோ, குடும்பமாக போனோமோ, ஒருத்தர் ஒருத்தராக போகிறோமோ, எப்படி போகிறோமோ, நமக்கு இந்த கடமை உண்டு என்பதை மட்டும் மறந்துடாதீங்க. ஆனால் அதே நேரத்தில் நற்செய்தியில் ஒரு ரிஸ்க்கும் கொடுக்குறார். ஒரு ரிஸ்க்கு ஒன்று இருக்குது. அறுவடை மிகுதி, வேலையாட்கள் குறைவு. அறுவடை மிகுதி, வேலையாட்கள் குறைவு. இன்னைக்கு தேவை அதிகமாக இருக்கிறது, ஆட்கள் இல்லை. பொதுவாகவே எந்த வேலைக்காக இருந்தாலும் இன்றைக்கி ஆள் கிடைக்க மாட்டேங்குது. அதிலும் குறிப்பாக பாழாக போன அந்த விவசாயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்டா வர மாட்டேன்னு கேட்டால் 100 நாள் வேலையாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இன்றைக்கி ஆட்கள் இல்லை. விவசாயத்துலேயும் இல்லை, மற்ற எந்த பணிக்கும் ஆட்கள் இல்லை. அப்படி ஆட்கள் தேவை என்று போட்டிருப்பார்கள், ஆனால் தேவையான ஆட்கள் வரமாட்டாங்க. அது மாதிரி போகுது. இன்னைக்கு ஆட்கள் இல்லை. அதிலும் சிறப்பாக ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு இன்று ஆட்கள் இல்லை பிள்ளைகளே. அதனால் கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்க சொல்கிறார், அறுவடைக்கு ஆட்களை அனுப்புங்கன்னு. அதோடு மட்டுமில்லை, நீங்கள் போகும்பொழுது ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல உங்களை அனுப்புகிறேன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டரை சொல்லி தான் அனுப்புகிறார். அதனால் இன்று நமக்கு மிகப்பெரிய ஒரு ரிஸ்கையும் கொடுத்து தான் அனுப்புகிறார். அதில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டியிருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? பணப்பை வேறு எந்த பையும் வேணாம், மிதியடி வேணாம் அப்படின்னு சொல்லி நம்மளை யாருக்கும் வழியில் வணக்கம் சொல்லிட்டு இங்கேன்னு உட்காந்துருக்க வேணாம், வீடு வீடாக போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அதனால் கொஞ்சம் அதெல்லாம் எதுக்கு தெரியுமா? கடவுள் மேலே முழு பாரத்தை வச்சுருக்கணுங்கிறதுக்கு தான்.
நீ பணத்தின் மேல், நீ வைத்திருக்கிற பையின் மேல், நீ வைத்திருக்கிற பொருள் மேல் உன் பற்றுதல், உன் கவனம் முழுசாக இருந்துச்சுன்னா அனுப்பப்பட்ட பணியில் கவனம் இல்லாமல் போயிடும். அப்படிங்கிறதுக்காக தான் அதை சொன்னார். ஆனால் இன்றைக்கி இருக்கிற கால சூழல் வேறு. அது ரெண்டும் பணப்பையும் மிதியடியும் இல்லைன்னா பணியே இல்லைன்னு ஆட்டி வச்சு நிற்கலாம். அந்த மாதிரி ஆகிவிட்டது சூழல். இன்றைய கால சூழலும் அப்படி ஆகிப்போச்சு. அதனால் கவனம்லாம் இதில் வேண்டாம். உங்களுடைய கவனத்தெல்லாம் நற்செய்தி அறிவிக்க போடுங்க, போய் சொல்லுங்க. அடுத்தது மட்டும் இல்லை, கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு நீ கவலைப்படாத. அதனால் எங்கே போனாலும் சரி, எந்த இல்லத்திற்கு போனாலும் ஒன்றே ஒன்றை மட்டும் நீ மறக்காமல் கொடுத்துரு அப்படிம்பார். நீ பணம் பொருள் கொடுக்கணும்லாம் விரும்பலை. அவர் சொல்லி அனுப்பும் போதே பணம் பொருள் போய் கொடு அப்படின்லாம் சொல்லலை. அவங்களுக்கு அமைதி உண்டாகுகன்னு சொல்லு. ஒவ்வொருத்தருக்கும் அமைதியை கொடு, மன நிறைவை ஆண்டவர் அந்த அமைதியின் வழியாக கொடுக்கட்டும் அப்படின்னு தான் சொல்லி அனுப்பினார். அன்புக்குரியவர்களே, கடவுள் கணக்கு கேட்பார், மறந்துடக்கூடாது. கணக்கு கேட்பார். உன்னை என் பிள்ளையாக நான் தேர்ந்தெடுத்தேன், உனக்கு வேலையை கொடுத்தேன், நீ செஞ்சியா அப்படின்னு கேட்டார்னா நாம் என்ன பதில் சொல்லுவோம் அப்படிங்கிறது நம்ம கையில் இருக்குது.